செட்டிநாட்டு மட்டன் குழம்பு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கலர் பார்த்தீங்களா? இந்த மாதிரி கலர் நம்ம செட்டிநாடு மசாலாவில் மட்டும்தான் கிடைக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான செட்டிநாடு மசாலாவை வச்சுட்டு இன்றைக்கி அருமையான மட்டனில் வந்து ஒரு குழம்பு ஒன்று செய்யலாம். இந்த செட்டிநாடு மசாலா உங்களுக்கு வேணும் அப்படின்னா இது வந்து வெப்சைட் வாட்ஸ்அப்பில் கிடைக்குது. இது மட்டன் சிக்கனுக்கு மட்டும் போடலாமா அப்படின்றதெல்லாம் கிடையாது. இது வந்து எல்லா வகையான உருளைக்கிழங்கு வறுவல், அதுக்கப்புறம் வந்து வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு சப்ஜிலாம் செஞ்சிங்கன்னா அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் செட்டிநாடு மசாலா போட்டு செய்கிற எல்லா இதுக்குமே இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். மீல் மேக்கர் குழம்புலாம் வச்சு பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். காளான் குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மசாலாவை வந்து வறுத்து அரைச்சிட்டு இந்த பொடியை வச்சு செய்ய போகிறோம் அப்படிங்கிறனால குழம்பு வந்து நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். கலரே பார்க்குறதுக்கு உங்களுக்கு வந்து நல்ல ஜம்முன்னு இருக்கும். வாங்க இதை எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி எடுத்திருக்கேன். இதுக்கு ஒரு 6 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். சோம்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்திருக்கேன். 3/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்திருக்கேன். 2 ஏலக்காய் எடுத்திருக்கேன். 4 கிராம்பு எடுத்திருக்கேன். ஒரே ஒரு அன்னாச்சி மொக்கு, கல்பாசி இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு பெரிய பீஸில் பெரிய பீஸாக ஒரே ஒரு பீஸ் இந்த அளவுக்கு எடுத்துக்குவோம். அதுக்கப்புறம் ஜாதிபத்திரி பூ வந்து இந்த சைஸ்க்கு எடுத்துக்கலாம். பட்டை வந்து ஒரே ஒரு பட்டை எடுத்துக்கலாம். இப்போ கசகசா ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்குவோம். நான் இதில் வந்து முந்திரி பருப்பு சேர்க்குறேன். முந்திரி பருப்பு சேர்க்கறதுக்கு விருப்பம் இருக்கவங்க முந்திரி பருப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு அதை செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் மராட்டி மக்கு ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது எல்லாமே ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு இந்த மசாலாவை பொடிச்சு வச்சுட்டோம் அப்படின்னா நீங்கள் வறுவலுக்கும் போட்டுக்கலாம், குழம்புக்கும் வச்சுக்கலாம். எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். ஹீட்டை வந்து ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து அந்த ஹீட்லேயே வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. இது வந்து வறுக்காமல்லாம் செய்யக்கூடாது, லேசாக வறுத்துட்டு தான் செய்யணும். நீங்கள் வந்து வறுக்காமல் செஞ்சீங்க அப்படின்னா முழு மல்லி இதெல்லாம் போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு என்ன ஆகும், இதில் வந்து வண்டு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால எல்லாமே வறுத்துட்டு நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ எல்லாமே ஒன்றா போட்டுடலாம். இப்போ இது எல்லாமே ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை சூடு பண்ணால் மட்டும் போதும்.
பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்தா போதும். ரொம்பலாம் வறுக்கணும்னு அவசியம் கிடையாது. சூடு ஏறுனா போதும். இப்போ இதை எடுத்து ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து இந்த பொடியை வந்து நம்ம பொடிச்சு வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், இதை வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பொடிச்சு வச்சுருக்கோம். பொடிச்சிட்டு நல்லா ஜலிச்சு வச்சுக்கலாம். நல்லா பவுட்ரு ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து என்ன பண்ணலாம், ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலெண்ணெய், நல்லெண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்கங்க. மட்டன் சிக்கனை பொறுத்த வரைக்கும் நல்லெண்ணெய் ஊற்றி செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் வந்து நம்ம பட்டை கிராம்பெலாம் எதுவுமே சேர்க்க வேண்டாம். பாருங்க, 5 பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், இதை போட்டுக்கோங்க. நல்லா 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கோங்க. 2 இனுக்கு அளவு கருவேப்பிலை, இதில் 2 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம். பாருங்க, இதுலேயே கொத்தமல்லி இலையும் இந்த தண்டு பகுதியை எடுத்து போட்டுக்கோங்க. பாருங்க, இது நல்லா வதங்கட்டும். இதில் வந்து நல்லா ஒரு 1/4 மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் போட்டுக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த மசாலாவிலேருந்து எடுத்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கலாம். இதை பொறுத்த வரைக்கும் மிளகாயோட காரம் வந்து கம்மியாக தான் இருக்கணும். ஏன்னா நமக்கு வந்து மீதி பட்டை கிராம்பு இதெல்லாம் நிறையா சேர்க்கறதுனால அதுலேயே காரம் வரும்னு வச்சுக்கோங்களேன். அதனால இந்த அளவுக்கு சேர்த்தாலே போதும். இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா அடி பிடிக்கிற மாதிரி ஆயிரும், காந்து போயிடும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வதக்கிக்குங்க. பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. இப்போ என்ன பண்ணலாம், இதை எடுத்து ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டுடலாம். பாருங்கள், இதை நல்லா பல்ஸில் போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த தண்ணி ஆறணுன்னு இதில் ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோம்பு போட்டுட்டு ஒரே ஒரு பட்டை மட்டும் சின்ன பீஸ் போட்டுக்கலாம். ரொம்ப மசாலா போடணுன்னு அவசியம் இல்லை. பாருங்கள், இப்போ ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம்.
இதுலேயே நம்ம வந்து சின்ன வெங்காயம் கொஞ்சம் 2 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. கொஞ்சமாக ஒரு கால் சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்குவோம். இதுலேயே உப்பு சேர்த்துடலாம். இப்போ இதில் நான் 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த தக்காளியும் இதில் சேர்த்துடலாம். பெரிய தக்காளி இருந்தால் 2, சின்னதாக இருந்தால் 3. இதை நல்லா வதக்கிக்கலாம் ஃபஸ்ட்டு. பாருங்கள், இந்த அளவுக்கு பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம தக்காளி வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 300 கிராம் அளவுக்கு மட்டன். நல்லா இதை வதக்கிடலாம். இது நல்லா வதங்கிட்டு இருக்கிறதுக்குள்ளே நான் அந்த மசாலா அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், மட்டன் எல்லாமே நல்லா உருண்டு வந்துருக்கு பாருங்கள். இப்போ என்ன பண்ணலாம், இந்த மசாலா எல்லாமே எடுத்து இதில் ஊற்றிடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கோம், போதும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். கொஞ்சம் கெட்டி குழம்பு மாதிரியே வரும்னு வச்சுக்கோங்களேன், நல்லாயிருக்கும். தண்ணியை வேணால் இன்னும் கொஞ்சம் தண்ணியாக ஊற்றிக்கலாம் நீங்கள். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதில் வந்து இந்த செட்டிநாடு மசாலாவுக்குன்னே ஒரு ஃப்ளேவர் இருக்கும். அந்த ஃப்ளேவர் வந்து ஜாஸ்தியாக வந்து நிறைய பேருக்கு பிடிக்காது. அந்த மாதிரி நேரத்தில் நம்ம தேங்காய் ஊற்றும் போது அதை கொஞ்சம் டாமினேட் பண்ணிவிட்டு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ குக்கர் மூடியை மூடி வச்சிடலாம். கெட்டி குழம்பு மாதிரி வரும் பாருங்கள். இப்போ வந்து வாஷர் போட்டாச்சு. போட்டு குக்கர் மூடியை மூடிட்டு வெயிட் போட்டுடலாம். இது மட்டன் அப்படிங்கிறதுனால 4 விசில் வச்சுட்டு ஒரு 3 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. வச்சுட்டு எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். செட்டிநாட்டு மட்டன் குழம்பு எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
பார்க்கவே சூப்பராக இருக்குது. கலர் பார்த்திங்களா? இந்த மாதிரி கலர் நம்ம செட்டிநாடு மசாலாவில் மட்டும்தான் கிடைக்கும். நல்லா கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் தூவி விட்டுடலாம். பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது பாருங்கள். குழம்பு நல்லா ஜம்முன்னு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். எப்படி இருக்குது பார்க்குறதுக்கே பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குன்ட்டு.
பரோட்டாக்கெலாம் வச்சு சாப்பிட்றதுக்கும் சரி, சாதத்தில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கும் சரி, ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு இதே மாதிரி ஒரு மட்டன் கிரேவி கெட்டி குழம்பு மாதிரி செஞ்சு கொடுங்க. சாதத்தில் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்படின்னா புலாவெலாம் வச்சுட்டு அதை சைடில் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.